கடந்த சில நாட்களாகவே மலையாள சினிமாவில் நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டானது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்க நிலையில தமிழ் சினிமாவை சேர்ந்த நடிகர் விஷால் அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த ஒரு பேட்டியில பெண்கள் கிட்ட யாராவது இந்த மாதிரி கேட்டால் அவங்கள செருப்பை கழட்டி அடிங்க அப்படின்ற மாதிரியும் பெண்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நடிகர் விஷால் அவர்கள் இந்த மாதிரி பேசின விஷயங்களை பார்த்துட்டு அவருக்கு ஆதரவா சில பேரும் இன்னொரு பக்கம் அவருக்கு எதிராக சில பேரும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ தமிழ் சினிமாவை சேர்ந்த ரொம்பவே மூத்த நடிகையான ராதிகா அவர்கள் இந்த விஷயத்தை பார்த்துட்டு ரொம்பவே கோவமா ரீசெண்டா விஷால் கிட்ட ஒரு இன்டர்வியூல யாரோ ஒருத்தன் அவன் பிரஸ் கூட கிடையாது, அவன் சொல்றான் எல்லா நடிகைகளுமே இந்த மாதிரி இருந்தா தானே சினிமாவில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு. நான் இப்போ சொல்றேன், விஷால் ஒரு ஆம்பளை தானே, அவர் ஒரு சங்கத்தோட தலைவர் தானே, அவருக்கு தைரியம் தான் அவனை போய் செருப்பால அடிக்க சொல்லுங்க, நான் பாக்குறேன், நானும் கூட கூட தொடப்பத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி கோபமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஷால் அவர்கள் சங்கம் வச்சிருக்கார்ல, அந்த சங்கம் மூலியமா பெரிய நடிகர்களை வர சொல்லுங்க, பெண்களுக்கும் தைரியம் வரும், அவர் வந்துட்டாரு இவர் வந்துட்டாருன்னு நாங்களும் தைரியமா இருப்போம். அதே மாதிரி ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே இதை பத்தி பேசணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. மேலும் இப்போ ஆம்பளைங்க எல்லாருமே சைலண்டா இருந்தா மறுபடியும் பழி எல்லாமே பெண்கள் மேல வந்துரும். அதே மாதிரி என்ன மாதிரி பெண்கள் எந்த விதமான தப்புமே நடக்க விடாம பார்த்துப்போம். ஆனா இதனால தைரியம் இல்லாதவங்க அதிகமா பாதிக்கப்படுறாங்க. இந்த விஷயம் முற்றிலுமா மாறணும் அப்படின்னா தமிழ் சினிமாவுடைய பெரிய நடிகர்கள் இதை பத்தி கட்டாயமா பேசியே ஆகணும். அதே மாதிரி நடிகர் சங்கத்துல உள்ளவங்க எல்லாருமே நல்லவங்க கிடையாது. அதை பத்தி இப்ப நான் பேசினா எதுவுமே சரியாவும் இருக்காது. இனிமே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்க என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ நடிகை ராதிகா அவர்கள் இவ்வளோ கோபமா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.